ஹாய் ஃப்ரெண்ட், வாங்க இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னாக்க எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு பார்க்க போகிறோம். எங்கள் மாடி தோட்டத்தில் விட்டுச்சு நல்லா குட்டி குட்டியாக காய், அதை பிஞ்சு காயாக பறிச்சுன்னு வந்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செஞ்சுருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பாருங்கள், காய் வந்து பச்சை கத்திரிக்காய், உஜாலா கத்திரிக்காய் எல்லாமே மாறி மாறி பறிச்சுட்டு வந்துருக்குறோம். ஏன்னா 2-3 செடியாக இருக்குது. இது போல் ஃப்ரெஷ்ஷாக கத்திரிக்காய் பறிச்சுன்னு வந்து வச்சுருக்கேன். நல்லா பிஞ்சு கத்திரிக்காய், குட்டி குட்டி கத்திரிக்காவாக இருக்குது பாருங்கள். இதில் என்ன இந்த மாதிரி காயில் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வச்சா தான் ரொம்ப நல்லா இருக்கும், எப்பயும் பெரிய காயில் வைக்கிறத விட. அதனால தான் நாங்கள் சரி இத்தனை காய் கிடச்சிது எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கேன். பாருங்கள் என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் உடச்சக்கடலை சேர்த்துருக்கேங்க. குழம்பு கொஞ்சம் திக்னஸாக இருக்குன்றதுனால ஒரு ஸ்பூன் உடச்சக்கடலை, சோம்பு ஒரு ஸ்பூனு, அதோட பட்டை 2, ஏலக்காய் 1, இதெல்லாம் சேர்த்துக்கலாங்க மிக்சி ஜாரில் அரைக்கிறதுக்கு. லவங்கம் 2, இதெல்லாம் சேர்த்துக்கிட்டு அடுத்து வந்து நம்ம வெங்காயம் 1 நறுக்கி வச்சுருக்கேங்க. வெங்காயம், பச்சை மிளகா 4 காரத்துக்கு சேர்த்துருக்கேங்க. கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம் அப்புறம் அப்படின்ட்டு. பூண்டு தோல் உரித்து வச்சுருக்கேன், ஒரு பூண்டுங்க, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். அதோட ஒரு தேங்காய் பத்தை போதும், ஒரு தேங்காய் பத்தை பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். பெரிய இஞ்சி வந்து ஒரு விரல் சைஸ் இஞ்சி, அது சேர்த்துக்கலாம். அதோட பெரிய தக்காளியாக இருந்தால் 2 தக்காளி போதும், சின்னதுன்னா 3 தக்காளி. இதை கட் பண்ணி இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து இதை அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்து வச்சுட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. ஒரு 50 எண்ணெய் சேர்த்துக்கலாம். எனக்கு இவ்வளோ எண்ணெய் போதும், ஜாஸ்தி எண்ணெய் நான் சேர்க்க மாட்டேன். அதனால் கடுகு உளுத்தம் பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க, பொரிஞ்சு வரட்டும். இதுவே 50 கிராம் எண்ணெயே நல்லா வரும் நம்மளுக்கு கிரேவிக்கு. கொத்தமல்லி, கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் 1 நீல வாக்கில் தாளிக்கிறதுக்காக நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து அந்த கத்திரிக்காய் நம்ம பறிச்சுட்டு வந்த கத்திரிக்காயை வந்து பாருங்கள், இது போல் 4ஆக கீறி வச்சுருக்கிறேன். அதுக்குள்ளே நம்ம அரைச்சிட்டு வந்தோம் இல்லைங்களா, அந்த மசாலாவை சேர்க்கறதுக்காக 4ஆக கீறி வச்சுருக்கேங்க. இப்போ வந்து அந்த நம்ம அரைச்சிட்டு வந்த மசாலா எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு ஒரு ஸ்பூன் எடுத்து நம்ம இப்போ அந்த கத்திரிக்காவில் கொஞ்சம் கொஞ்சம் வச்சிடலாங்க உள்ளே. ஏன்னா அந்த நடுவில் இருக்கிறதுக்கு மசாலா இறங்காது இல்லைங்களா, நம்ம சுற்றியும் தான் இறங்கும். அதனால் அதுக்காக இது போல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்படி தான் செய்வேன். எண்ணெய் கத்திரிக்காய் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ எல்லா காயும் இதே போல் சென்டரில் கொஞ்சம் கொஞ்சம் மசாலா அது உள்ளே வச்சு எடுத்து வச்சுக்கலாம். அந்த எண்ணெயிலேயே வெங்காயம் வந்து நம்ம போட்டு ஒரு வதக்குனதுமே இதை சேர்த்துடலாங்க. ஏன்னா வெங்காயமும் கத்திரிக்காயும் ஒன்றாவே வதங்கி வரும், அப்போ டேஸ்ட்டும் நல்லா இருக்கும், ஒரே ஈவனாக இருக்கும் வதங்குறது. அதனால் எல்லா கத்திரிக்காயும் இதே போல் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒன்றோட ஒன்று பக்கத்தில் பக்கத்தில் அப்படியே வச்சுக்கலாங்க.
இது போல் செஞ்சோம்னா நம்ம இட்லி தோசைக்கு சப்பாத்திக்கு கூட சாப்பிட்லாம், சாதத்துக்கு எது கூடனாலும் சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அது அதுக்கு தனித்தனியாக செய்யணும் அப்படின்றதில்ல. அர்ஜென்ட்டுக்கு காலையில் டிஃபனுக்கும் சாப்பாட்டுக்கும் சேர்த்தே கூட இந்த குழம்பு வச்சிடலாங்க. இது போல் நல்லா வதங்கி வரட்டுங்க. அப்பப்போ கொஞ்ச நேரம் விட்டு கொஞ்ச நேரம் விட்டு வதக்கி விடுங்க. கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு பார்த்தீங்களா? இப்போது இது போல் நல்லா சேஞ்ச் ஆகி வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே மீதம் இருக்கிற மசாலாவை நம்ம இப்போ அதில் சேர்த்துக்கலாங்க. நம்ம அரைச்சிட்டு இருந்தது அந்த கத்திரிக்காயில் வச்சுட்டு மீதி இருந்த மசாலாவை அதிலே அந்த எண்ணெயிலே சேர்த்துட்டு ஒரு வதக்கிடலாம். வதக்கிட்டு இப்போ வந்து நம்ம தேவைக்கிற அளவு தண்ணியெல்லாம் எடுத்து வச்சுக்கலாங்க. மிக்சி ஜார் கழுவி அதெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். உங்களுக்கு இது தண்ணி எவ்வளோ திட்டமாக வேணும்னா திட்டமாக எடுத்து வச்சுக்கலாங்க. ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன் நான். நம்ம சாம்பார் பொடின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மிளகாத்தூள் தான். ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், பெருங்காயம் 2 சிட்டிகை. நான் எப்பயுமே எல்லா குழம்புக்கும் பெருங்காயம் சேர்த்துப்பேன், டேஸ்ட்டு கொடுக்கும். உப்பு தேவைக்கிற அளவு சேர்த்துக்கலாங்க. கல் உப்பே நான் சேர்த்துக்கிறேன், தேவைக்கிற அளவு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ உங்களுக்கு காரம் தேவையோ அரை ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம் மிளகாத்தூள். நாங்கள் கொஞ்சம் காரசாரமாக சாப்பிடுவோம், அதனால் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். இப்போ அதை அலசி வச்சுருந்தேன் மிக்சி ஜாரை, அந்த தண்ணியும் சேர்த்துக்கிட்டேங்க. எல்லாமே சேர்த்து நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி பதம் வேணுமோ வச்சுக்கலாங்க. இது கொஞ்சம் கட்டியாக வச்சா தான் நல்லா இருக்கும். ஏன்னா டிஃபனுக்கு சாப்பாட்டுக்கு ரெண்டுக்குமே ஆகும் இல்லைங்களா? அதனால் பாருங்கள் தண்ணி இந்த அளவுக்கு சேரட்டும். சேர்ந்து இது பண்ணி விட்டுருங்க, மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு விட்டுடலாங்க. கொஞ்ச நேரம் வேகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா திறந்தே இருந்தால் அவ்வளோ சீக்கிரம் டக்குன்னு வேகாது. அதனால் பாருங்க மூடி போட்டு விட்டேன். நல்லா கொதிச்சு வந்துச்சு. ஒரு 5 நிமிஷத்துலேயே வெந்துருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு பாருங்கள், இப்போ நல்லா கிரேவியாக ரெடி ஆயிருச்சு. கத்திரிக்காவும் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். தொட்டு பார்த்தாலே நம்மளுக்கு தெரியும், நல்லா பூ போல் வெந்துருச்சு. பிஞ்சு கத்திரிக்காய் தானே, அதனால் ரொம்ப சூப்பராக வெந்துருச்சுங்க. சுடுது, கை வைக்கவே பயமாக இருக்குது. உங்களுக்கு இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாத புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ முழுசும் பார்த்ததுக்கு thank you. பாய் சொந்தங்களே.